உறவுகள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். த மணி எனும் சமூக ஊடகத்தினூடாக உங்களை சந்திப்பதிலேயே மட்டற்ற மகிழ்ச்சி அடைகின்றேன். அன்பான உறவுகளே, ஆப்பிரிக்க மக்கள் ஒரு இசை வடிவத்தை கண்டுபிடித்தார்கள். தங்கள் வலியை சொல்வதற்கு இதுதான் இலகுவான வழி என்று இவர்கள் அந்த இசைதான் ரேப். ஆரம்பத்தில் அந்தந்த காலகட்டங்களில் இவர்கள் சொல்வதற்கு முடியாவிட்டாலும் இந்த இசை வடிவம் உலகெங்கும் கொண்டு சென்றது. ஏன், ஆப்பிரிக்க நாட்டவர்கள் ஆரம்பத்தில் இருக்கின்ற நாடுகளில் ஒரே மொழியை பேசாவிட்டாலும் இவர்கள் பாடும்போது அந்த உணர்வுகள், அதனுடைய ஒலி, அதனுடைய தாளக்கட்டு எழுச்சியை கொண்டது. அதனால் எங்கெங்கும் இருந்தும் இந்த ரப் பாடல்கள், ரப் இசை வெளிப்படுத்தியது. இது ஒன்றுதான் எம்மவர்களும் தாம் வாழும் தேசமெங்கும் ஏதோ ஒரு வகையில் தமது இந்த இசை வடிவத்தினூடாக வலிகளை கூறியிருக்கின்றார்கள். இதனை நாம் மறக்க முடியாது. அது மட்டுமல்ல, காதல் வரிகளையும் தான் கூறியிருக்கின்றார்கள். அந்த வகையில் பார்ப்போமாக இருந்தால் இன்று எங்கட பொடியள் காதல் வலியை மட்டும் அவர்கள் பாடவில்லை. தமிழ் இசை அதனுடைய சாயல் இருக்கின்றது, இல்லை என்று சொல்ல முடியாது. அதே போன்று அவர்கள் பாடும் பொழுது கவனித்து பார்த்தீர்கள் என்றால், இந்த ரேப் பாடலை பாடும் பொழுது அநேகமாக அதனுடைய வரிகள் பலருக்கு புரிவதில்லை. ஆனால் இவர்கள் பாடும் பொழுது சங்க இலக்கியத்தையும் தொடுகின்றார்கள். தமிழ் இலக்கியம், இலக்கணம், அத்தோடு அறநெறி தருகின்ற பல விடயங்களையும் ஒழுக்கங்களையும் சொல்லுகின்றது இந்த பாடல். வெறுமனே காதல், வெறுமனே பெண்களின் அழகு அதை மட்டும் சொல்லாமல் எங்கள் வாழ்வின் துடிப்பையும் கூறுகின்றதாக இருக்கின்றது என்று உலகெங்கும் பார்த்து ரசிக்கின்றார்கள். பிரான்சுக்கும் பிப்ரவரி 16 வருகின்றார்கள். ஐரோப்பா எங்கிலும் சுற்றி வருகின்ற அவர்கள் பிரான்சுக்கு வரும்பொழுது பிரான்சில் வாழும் மக்கள் எங்களுக்கு அந்த சந்தர்ப்பம் கிடைக்கவில்லையே பார்க்க என்று எண்ண வேண்டாம். இந்த செய்தியை பரப்ப வேண்டியது உங்களது கடமை. நிச்சயமாக யாவரும் ஒருங்கிணைந்து வாருங்கள். இவர்களுடைய பாடல் இசையை, இந்த சொல் இசையை பார்த்து ரசியுங்கள். நாம் நமது கலையை வளர்க்க வேண்டிய பொறுப்பு எங்களிடம்தான் இருக்கின்றது. நாமும் நமக்கென்றோ நலியா கலையுடையோம்.
ஜிம்மிக்கு ஜிங்காரி வங்க கடல் அலையின் முத்தாகி வள்ளுவன் கையெடு எழுத்தாணி அச்சு நகை கொண்ட அலங்காரி. நடக்கிற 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 நடையழகு அவளற இடையழகு சேலைகள் மினுங்கிட புது ரவிக்கையும் ஒரு தனி அழகு. சிரிக்குது கண்ண கருவிழி சிவக்குது கண்ண மறுகுழி அழகிய அவளது முகம் அது மயக்கிடும் ஒரு தனி முள்ளுமதி. கூந்தலி சிற பிடிச்சவன் காவிய காதலு கரம் பிடிச்சவன் ஆழ்கடல் முத்து குளிச்சவன் கண்ணி அழகில சிக்கி தவிச்சவன் பாரதி கம்பனும் தேடிய மான்விழி மாயங்களால் புனை கொண்டது என்பன் சோழ கிளி அவள் அன்ன கிளி அவள் மாலை பனி தந்த தங்கமலர் கொடி நாடறிஞ்ச நீங்க எங்க ஜோடி உங்களை கட்டி கவா வச்சு கவா சொல்லி புடுங்கடி.
அழகிகளா
கத்தரிப்பு ரவிக்க போட்ட சின்ன பைங்கிளி, கத்தரிப்பு ரவிக்க போட்ட சின்ன பைங்கிளி, குவார்டருக்கு ஒரு கயா தொட்டு கவாடி, குவார்டருக்கு ஒரு கயா தொட்டு.
உங்களை ஒரு கயா
நீங்கள் சென்று பார்க்க வேண்டிய முகவரி யாதும் கண்டிருப்பீர்கள். காலம் 16 பிப்ரவரி, நேரமும் பார்த்திருப்பீர்கள், முகவரியும் பார்த்திருப்பீர்கள். மறக்காம அங்கு சென்று உங்கள் நண்பர்களையும் அழைத்து செல்லுங்கள். இந்த செய்தியையும் பரப்புங்கள் பலருக்கும். மறக்காமல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்படியான செய்திகளை, நல்ல பல கருத்துக்களை தருவதற்கு காத்திருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.